நிறைய விஷயங்கள் நான் சொல்ல வேண்டியிருந்தாலும் இந்த நான் சொன்ன விஷயங்களை புரிந்து கொள்கின்ற அமைப்பில் சில சம்பவங்களை சொல்லுகின்ற கடமையில் இருக்கிறேன் நான் சொல்வதன் மூலம் நீங்க சம்பவங்களை கொண்டால் இந்த விஷயங்களை அவங்களுக்கு என்ன செய்யலாம் ஒரு புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது அதை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன் அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே ஜெய்னப் ரதியுல்லாஹு அன்ஹா ரசூல் அல்லாஹி சல்லாஹலி வசல்லம் அவர்களுடைய மகளார் ரசூல் சல்லாஹூ அலைய வசல்லம் அவருக்கு இருந்த நாலு மகளார்களில் மூத்த மகள் தான் ஜெயினப் மூத்த மகள் ஜம் ரசூர் சல்லாஹ் வசல்லம் அவர்கள் இஸ்லாம் அவர்களுக்கு கிடைப்பதற்கு முன்னாலேயே திருமணம் முடிச்சு வைச்சார் யாருக்கு அபுல் ஆசுக்கு அபுல் ஆஸ் யாரு அதாவது ஹதீஜா ரதியுல்லாவனுடைய சகோதரி ஹாலா என்பவடைய மகன் சாட்சியிட அல்லது என்னது அவர் தான் முடிச்சு நல்ல தான் திருமணம் முடிச்சு வைக்கிறான் நான் இந்த இடத்துல உங்களுக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்றால் ஒரு இறைவனை இறைவனை மாத்திர நம்பி எதிர்பார்த்து மக்களுடைய விமர்சனங்களை சட்டை செய்யாமல் பொறுமையோடு வாழக்கூடிய வாழ்க்கைக்கான ஒரு சிறந்த உதாரணம் முடிச்ச அவர்களுக்கு இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கை சிறந்த முறையில் நபி அவர்களுக்கு என்ன கிடைக்குது இஸ்லாம் கிடைக்கிறது இவர் அபுல் ஆஸ் ஒரு பிரயாணத்தில் இருந்து திரும்பி வாராரு வீட்டுக்கு வந்து பார்த்தா இஸ்லாத்தை ஏற்றுக்கிறார்கள் அப்ப சொல்றாங்க நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு கொண்டு விட்டேன் எனது தந்தை நபியாகிவிட்டார் அவருக்கு வகை அறிவிக்கப்பட்டிருக்கிறது நீங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கங்கன்றான் நம்பிக்கை அவருக்கு கணவன் என்னை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார் கணவர் என்ன சொன்னார் ஒரு பெண்ணுடைய வார்த்தைக்காக நான் மதம் மாறிவிட்டேன் என்று எங்கள் சமுதாயம் பேசுவதை நான் விரும்பவில்லை அதே நேரம் உங்கள் தந்தை பொய்யரும் அல்ல உங்கள் தந்தை பொய்யரும் அல்ல என்று சொல்கிறான் அப்போ அவர் உண்மையை விளங்குறாரு ஆனால் சமுதாயத்தில் அவமானப்பட ஒரு விருப்பம் இல்லை காலம் இப்படி ஓடுது காவிர்களோடு திருமண பந்தம் இல்லை என்ற சட்டமெல்லாம் மதிநாளே இறங்கிச்சு அதே நேரத்து கடைசி காலம் ரசூத் சல்லாஹலி வல்லம் அவர்கள் ஹிஜரத்து செய்கிறார்கள் ஊரை விட்டு அவர்களோடு உம்மு குல்சூம் ரதி அல்லாஹன்கா பிரயாணம் போகிறாங்க ரொக்கையா ரதி அல்லாஹன்கா பிரயாணம் போகிறாங்க ஃபாத்திமா ரதி அல்லாஹன்கா பிரயாணம் போகிறாங்க அவடைய கணவர்மார் உஸ்மான் ரதி அல்லாஹன் அலி ரதினால் போகிறாங்க ஜெய்னப் ரதி அல்லா அவன்கா குழந்தையோடு வராங்கிற சொல்லுங்கட்டும் ரசூத் செல்லா அலுவலம் அவர்களிடத்தில் குழந்தையோடு வராங்க அல்லாஹ் தந்தையே நான் என்ன செய்ய ஹிஜ்ரதா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க ரசூல் சல்லா அலுவலர் சொன்னால் உங்கள் கணவரோடு இருந்து கொள்ளுங்கள் உங்கள் கணவரோடு என்ன செய்யுங்க இருந்து கொள்ளுங்கன்னு ரசூல் சல்லா அந்த அதாவது ஜெயினபுர் இல்லாமல் மக்காலே இருந்தான் பின்னாலே பதிரி யுத்தம் நடக்கிறது பதிரி யுத்தத்தில் காவிர்களுடைய அணியில் அபுல் ஆஸ் கலந்து கொள்கிறார் ரவி அவர்களுடைய மருமகன் மாமனாருக்கெதிராக யுத்தம் செய்கிறார் அந்த யுத்தத்தில் பதிரி யுத்த வெற்றியின் பொழுது அபுல் ஆஸ் கைது செய்யப்படுகிறார் நபி அவர்களுக்கு இறைவன் கொடுத்த சோதனை நபியவர்களுக்கு இறைவன் கொடுத்த சோதனை ஜெய் நபு ரதி வன்ஹா அவர்களுக்கு இறைவன் கொடுத்த சோதனை ஏன்னா அவர் மோசமான கணவராகவும் இல்லை பண்புல நல்ல கணவராக இருந்தார் கொடுமைப்படுத்தலாம் இல்லை ஆனா கொள்கையில் அவர் என்ன செஞ்சாரு அப்படிப்பட்டவராக இருந்தார் இந்த நேரத்தில் ஷக்கை கிபுனு ரபியை தம்பியை என்ன செய்யறாங்க ஜெய்நபு ரதி அல்லாஹ் அணுகி யாரு அபுல் ஆசில தம்பியை அணுகி மாலையை கலட்டி கையில் கொடுத்து சொல்கிறாங்க நபி அவர்கள் பரிகாரம் வாங்கி விடுதலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என் கணவரை விடுதலை செய்ய சொல்லுங்கள் நபி அவருடைய மகளார் அனுப்பி வைக்கிறாங்க அப்போ மாலை எடுத்துட்டு சக்கைக்கு போன ரவி என்ன செய்கிறாரு மதீனாவுக்கு போகிறான் மாலை ரசூல் சல்லா உடைய கைக்கு வருகிறது கைக்கு வந்தவுடன் பக்கா ரசூல் உல்லாஹி சல்லா அலுவலி வல்லம் நபி அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதார்கள் கண்ணீர் விட்டு அழுதார்கள் ஏன் அழுதார்கள் தெரியுமா இன்னஹா இஃது ஹதீஜா ஹதீஜாவுடைய மாலை அப்படின்னு சொன்னாங்க இதே ஜெய்னபுக்கு ஹதீஜா கொடுத்த மாலை என்று சொல்லி நபியோர்கள் அழுதார்கள் அன்புள்ள சகோதரர்களே இந்த நிமிடம் நபியோர்கள் நபித்தோழர்களை தோழர்களை பார்த்து சொல்கிறார்கள் செலவங்களை சும்மா விட்டாங்க பரிகாரம் வாங்கிட்டு விட்டாங்க அப்படி சும்மா விட்டவர்களில் பரிகாரம் வாங்காமல் சும்மா விட்டவர்களில் இந்த அபுல் ஆசையும் நான் ஆக்கட்டுமா அப்படின்னு நபி தோழர்களிடத்தில் கேட்கிறார்கள் நபித்தோழர்கள் என்ன சொல்லிவாங்க அல்லாவின் தூதரே அப்படி விட்டு விடுங்கள் என்கிறார்கள் அந்த அதாவது மாலையை எடுத்துட்டு ரசோலாங்க அபுல் ஆசை தனி அழைத்து சொல்கிறார்கள் மாலையை கொடுத்துட்டு இதை நீங்கள் முறையாக பார்த்து கொள்ளுங்கள் இது ஹதீஜாவுடைய மாலை எனக்கு என் மகளை திருப்பி அனுப்புங்கன்னாங்க ஜெய்னபே ரதியா வன்ஹாவை திருப்பி அனுப்புங்கண்ணாங்க ஜெய்னப் ரதியா வன்ஹா உமாமாவை சுமந்து கொண்டு உமாம்கோட பேத்தி ஹசன் உசை மாதிரி உமாமா ஒரு பேத்தி சுமந்து கொண்டு மதீனாவுக்கு வராங்க ரெண்டாவது வருஷம் வந்துட்டா தானே மூணாவது வருஷம் அவள் திருமணம் பேசுறாங்க நிறைய பேர் ஏன்னா இப்போ காஃபீருடைய தான் நீங்கள் வந்திக்கிறாங்க முடிக்கல ஜெயினபராதே நாலாவது வருடம் ஐந்தாவது வருடம் ஆறாவது வருடம் ஏழாவது வருடம் வரைக்கும் திருமணம் பேசினாங்க முடிக்கவே இல்லை யாரையும் அவன் சிந்திக்கல கணவர் இஸ்லாத்துக்கு வர வேண்டும் மனசில் இருந்தது அது வரைக்கும் அவன் எதிர்பார்த்து இருந்தான் அவருக்கு சமனாக இன்னொரு கனவை அவன் நினைக்கவும் இல்லை இப்படிப்பட்ட ஒரு காலப்பகுதியில் இந்த அபுல் ஆசோர் வியாபார கூட்டத்தை எடுத்துக்கொண்டு என்ன செய்யிறார் அட்வான்ஸ் எல்லாம் வாங்கி கேபிட்டல் எடுத்துக்கண்டு சிரியாவுக்கு போறாரு நபித்தோடர்கள் பண்ணி ஏண்டா முஸ்லிம்களுக்கு அநியாயம் செய்தவர்கள் அவர்கள் பண்ணி அவரோட வியாபார கூட்டத்தை என்ன செய்கிறாங்க கைது செஞ்சு மதீனாவுக்கு எடுத்து வருகிறார்கள் தப்பி ஓடி அபுல் ஆஸ் ஜெய்னப் ரதி அல்லாவுடைய வீட்டுக்குள்ள நுழைறாங்க நுழைன்னு சொல்றாங்க எப்படியாவது இந்த பொருளாதாரத்தை காப்பாற்றி தந்ததுங்க மக்காவில் உள்ள எல்லாரோட சொத்து அதில் என்ன செய்து இருக்கிறது அப்படின்றாங்க உடனே ஜெய்னப் ரதி இல்லாமல் ரசூல் சல்லா உலகம் இடத்திலே வருகிறார்கள் அவ்வளவு நேரத்திலே இருந்து அன்பை பாருங்கள் ரசூல் சல்லா உலகம் வந்து அல்லாவின் தூதரே எனது எனக்கு எனது கணவரை கணவருடைய சொத்தை திருப்பி கொடுக்க என்னமானு கேட்குறான் உடனே நபியர் சொன்னாங்க லைச அதாவது என்ன என்னிடத்தில் அந்த உரிமை இல்லை நபித்தோடர்களை அழைத்து சொல்கிறாங்க ஜெயினப் இப்படி கேட்குறா நீங்கள் என்ன சொல்கிறீங்க நீங்கள் விரும்பினா தான் என்ன செய்வேன் நான் செய்வேன் உடனே நபித்தோழர்கள் சொன்னார்கள் ஜெயினப் யாருக்கு பாதுகாப்பு கொடுத்தார்களோ அவர்களுக்கு நாமும் பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படி என்று அவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்ச சொத்தையும் திருப்பி அனுப்புகிறாங்க அந்த நேரத்தில் ஜெயினப் அபுல் ஆசை அழைத்து கேட்குறார்கள் இன்னும் இஸ்லாத்துக்கு வர மாட்டீங்களான்னு கேட்குறாங்க என்று போயிட்டார் அவ்வளவு சொத்துக்களை எடுத்துட்டு இல்லையன்று போய் விடுகிறார் போய் மதீனாவிலே மக்காவுக்கு போய் சொத்துக்களை எல்லாம் ஒப்படைத்து விட்டு சொத்துக்களை எல்லாம் ஒப்படைச்சிட்டு மக்காவுக்கு வருகிறார் நபி அவர்களிடத்திலே வந்து அஷது அல்லாஹில் அஷது அண்ணன் முகமது அப்துஹூ அரசூலு சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் ஏற்றுக்கொண்ட நாள் ஒரு வருடம் ஒரு ஏழு எட்டு மாதங்கள் அபுல் ஆசும் ஜெய்னப் ரதி அல்லா உனர்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் ஜெய்னப் ரதியுல்ல அவர்கள் அடுத்த வருடமே மரணித்தார்கள் ஒரு வருஷம் இல்லை அடுத்த வருடமே என்ன செய்தார்கள் மரணித்தார்கள் மகளின் மரணத்தை நினைத்து உமாமாவை தூக்கி கொண்டு தொழுவார்கள் உமாமாவை தாய் இல்லையே தாய் இல்லாத அந்த கவலை உமா ரசூலாங்க உமா தூக்கிட்டு தொழுதாங்க வருமே அதெல்லாம் உமாமா ரதியன் அவ என்ன செஞ்சாங்க அவர்கள் கையில வைத்து தூக்கி கொண்டே தொழுதார்கள் ஆனால் கவலைக்குரிய விடயம் தூக்கி கொண்டு தொழுது அந்த தூதரும் மரணித்து விடுகிறார்கள் தூக்கி கொண்ட தூதரம் அவர்கள் மரணித்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே இது இந்த சம்பவத்தை நாங்கள் பெற வேண்டிய ஒரு படிப்பினை என்ன தெரியுமா அவர்கள் வாழ்க்கையில் கண்ட சந்தோஷம் என்ன நம்ம வாழ்க்கையோடு ஒப்பிடுகின்ற நேரத்தில் எமது வாழ்க்கையோடு ஒப்புடுகின்ற நேரத்தில் கண்ட சந்தோஷங்கள் என்ன என்று நீங்கள் நினைத்து பாருங்கள் சகோதரர்களை நமது வாழ்க்கை எங்கே இருக்கிறது அவர் வாழ்க்கை எங்கே இருக்கிறது அந்த அவ்வளவு பிரச்சனைகளிலும் சோதனைகளிலும் ஜெயினப் ரதி அல்லாஹா தன் கணவனிடத்திலிருந்து எதிர்பார்த்த எதிர்பார்ப்பு என்ன மாலையை கலட்டி கொடுத்த நேரத்தில் அவருடைய உள்ளத்திருந்த எண்ணம் என்ன நினைச்சு பாருங்க வியாபார கூட்டம் அகப்பட்ட நேரத்தில் தன் கணவனை காப்பாற்றி விட்டாங்களே அந்த என்ன என்ன ஒரு பெண் ஏழு எட்டு வருடங்கள் சிறந்த நபித்தோழர்கள் திருமணம் பேசுகின்ற பொழுது முடிப்பதற்கான அத்தனை தகுதி இருந்தும் என்ன செய்யல முடிக்கவில்லை தன் கைக்குழந்தையோடு என்ன செஞ்சா தனிமேல வாழ்ந்தான் அலைஹி வஸல்லம் அழுத அதாவது மிகப்பெரிய சம்பவங்களில் தன் பிள்ளைகளுக்காக அழுதார்களே அதுவும் ஒன்று தன் பிள்ளைகளுக்காக ஏன் நபர்கள் கண் முன்னாலே ஆறு பிள்ளைகள் மரணித்தார்கள் ஆறு பிள்ளைகள் மரணித்தார்கள் ஃபாத்திமா ரதியு அன்ஹா அவரை தவிர அவருக்கும் நபியர்கள் சொன்னார்கள் நீங்கள் தான் அவசரமா என்னோட வந்து சேருவீங்க நாங்கள் மரண தருவாயிலில் ஆக அன்புள்ள சகோதரர்களே இந்த இது போன்ற நிறைய சம்பவங்களை நீங்கள் படி நீங்கள் படிக்கின்ற நேரத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் ஈமானிய இன்பம் என்பது இந்த இகலாசான வாழ்க்கை இந்த பொறுமையான வாழ்க்கை கதிரை நம்பிய வாழ்க்கை அதே போன்று சடரீதியான பார்வையற்ற வாழ்க்கை இது போன்ற எல்லாமே அவர்களது வரலாற்றில் அப்படியே இலையோடி கொண்டிருப்பதை நீங்கள் காணலாம் சொத்தில்லாத காலத்தில் அவர்கள் பொறுமையோடு யுத்தம் செய்து இரத்தம் செஞ்சு உயிரிழந்து வாழ்ந்தார்கள் சொத்து கிடைத்த காலத்தில் எல்லாம் கிடைத்து விட்டது அவர்கள் வாழவில்லை எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா அதுல ஒரு பற்றற்றவர்களாக அதை பற்றிய வேதனைகளோடு முழுமையாக அனுபவிக்கக்கூடிய மனநிலை இல்லாதவர்களாகத்தான் மரணித்தார்கள் எப்போ பார்த்தாலும் என்ன செய்வாங்க முந்திய நபித்தோழர்களை ஞாபகப்படுத்தி கொண்டே இருந்தார்கள் என்ன காரணம் இகலாசான வாழ்க்கை சகோதர்கள் இறைவனை மாத்திரம் எதிர்பார்த்த அந்த வாழ்க்கை இருக்கிறது அந்த வாழ்க்கை எம்மிடத்தில் வரும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் மரணம் வரும் வரைக்கும் எமது உள்ளத்தை எந்த ஒரு மனிதனாலும் எந்த ஒரு சொத்துக்களாலும் மாற்ற முடியாது ஒரு உயர்தனமான இன்பத்தை மஸ்ஜிதுகளிலும் சுஜூதுகளிலும் திகர்களிலும் எமது தனிமைகளிலும் நாங்கள் காணுவோம் அன்புள்ள சகோதரர்களே அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நல்லதொரு இன்பமான வாழ்க்கை அல்லாஹு ரபுல்லாலமே எனக்கும் உங்களுக்கும் தந்தொருள் பாலிப்பானாக ஹாதா இந்த